Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி பொது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது. அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க. அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். செப்டம்பர் மாதம் நவக்கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார், மிதுனத்தில் செவ்வாய் இருக்காங்க, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க, கன்னியில் கேதுவும் சுக்கிரனும், கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார், மீனத்தில் ராகு இருக்காங்க. இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறி இருக்கு. குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதுன ராசிக்கு மாறி இருக்கு. அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இரண்டுமே சரிசமமாக இருக்கும். அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது. பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு. இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள், சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க, செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன, காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும். இப்போ நெருப்பு அணைஞ்சு போச்சுன்னா நெருப்பு அணையிற மாதிரி இருக்கும், என்ன பண்ணுறோம், நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம். ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அடுப்பு பற்ற வைக்கும்போது இருந்தது. அந்த காலத்துலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது. அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும். காற்றால் ஏற்படக்கூடிய புயல், மழை, வெள்ளம், தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள், தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்க போகுது. அது இல்லாமல் சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க, அதுவும் கடகத்தில் இருக்குது, அது நல்ல விஷயந்தான். அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம், நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள், அறிவு சார்ந்தவர்கள், சான்றோர்கள் எல்லாருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க. ஏன்னா நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இளம் பெண்கள், சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க. அதனால் இந்த இதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால், நான் முன்னமே சொல்லியிருந்தேன், சுக்கிரன் வந்து நீசப்பட்டு கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார். இது பாரி இருக்கும்பொழுது சுக்கிரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களுக்கு பா பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார். அப்போது இந்த காலகட்டங்களிலே நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும், பெண்கள் பாதிக்கப்படுவார்கள், பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். களவு, பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது மாது சூது சொல்கிறோம் இல்லையா, அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது உள்ளூர், வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும். வெளியூர், வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம். இப்போ கேட்டு தான் இருக்கோம், இன்னும் அதிகமாக தான் ஆக போகுது. இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது. அப்போது என்ன பண்ணணும்? அறிவு சார்ந்த பெரியோர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும், நீதிமன்றம் இதுக்கு முன் வந்து தாமாக முன் வந்து விசாரித்து நீ தீர்ப்பு வழங்கணும், நல்ல தீர்ப்பு வழங்கணும். சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும். அப்பொழுதுதான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவல நிலை மாறும். இது பொதுவான கருத்தாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போது இது மாதிரி இந்த ப பொது பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வட்டிருக்கிறனாலையும் அவருடைய வீஷணம் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட வர நிறைய வரத்துக்கு வாய்ப்பு. கடல் நீர் உள்வாங்கும். உள்வாங்கினாலும் என்ன, அந்த மாதிரி ஒரு சுனாமி, ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு. நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்க போகிறது. நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகுது. வெள்ளம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும். ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள், அழிவுகள் ஏற்பட போகிறது. எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது.
நல்லது மட்டும் திரு செயல்படுத்தணும், நல்லவங்களோட பழகணும். தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிக்கும். நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க த மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம். அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க. பார்த்தா இப்போ நீங்களும் தான், நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும். அதனால் தீய நட்பை அறவே விலக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. உக்கிரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி. பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில். காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் என்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள், நடைமுறைகள், காளிக்கு தேவையான நெய்வேத்தியங்கள் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும், ஆண்களுடைய இது மட்டுப்படும். காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும். இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி. அப்போது இப்போ ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளி தேவி வழிபாடு ரொம்ப உகந்துன்னு சொல்லி இந்த பொது பலன்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் தான் சொல்கிறோம். அந்த வகையில் இப்போது தனுசு ராசிக்காரன் சொல்லுவோம். தனுசு ராசி நேயர்கள் பார்க்கும்பொழுது கொஞ்சம் தாமதமான தடைகளான விஷயங்கள் தான் வரப்போகுது. ஒரு விஷயத்தை மு ஈடுபட்டிருப்பீங்க, கொஞ்சம் காலதாமதம் ஆகும், உடனே முடிவு வராது. அதனால் சோர்ந்து போகக்கூடாது. நம்மளுக்குள்ள நேரம் அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணலாம், செய்யலாம் அப்படின்னு தான் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தைரியம் வந்துடும், துணிச்சல் வந்துடும். ஆனால் தன்னம்பிக்கைன்னு தான் கொஞ்சம் யோசிப்பீங்க. செஞ்சால் நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்குமா, செய்யணும்னு தோணுது, ஆனால் செஞ்சால் நல்லது நடக்குமான்னு யோசிப்பீங்க. அப்போ தான் நீங்கள் வணங்குற தெய்வத்து மேலே உங்களை ஈடுபாடு வச்சு தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு கண்டிப்பாக நீங்கள் ஆரம்பித்தீர்களானால் கண்டிப்பாக வெற்றி வரும். இப்போ அப்படி தான் இருக்குது. உங்களோட சுய முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இப்போ உள்ள காலகட்டங்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக இணைந்து அதில் வெற்றி பெறலாம். குடும்பத்தில் எல்லோருடைய அன்பாக ஆதரவாக இருப்பாங்க, எல்லாம் நேசிப்பீங்க. அதிகமாக வெளியூர் பயணங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் குருவுடைய பயிற்சி கொஞ்சம் சரியில்லாமல் காரணால் சில கடன்கள் கட்டுக்கடங்கி தான் இருக்கும். பெருசாக ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைப்பீங்க.
ஒரு சொத்து வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்க, எல்லாமே ஒரு லோனில் வாங்கி தான் பண்ணுவீங்க. இப்போது இப்போ உள்ள காலகட்டம் அப்படி தான் இருக்கும். அது கிடச்சிடும் உங்களுக்கு. அந்த அமைப்பு தான் இப்போ இருக்குது. அப்போது கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அது கடனாக கூட இருக்கலாம், அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், கண்டிப்பாக கிடச்சிரும். அதை வாங்கி நீங்கள் உங்கள் பிரச்சனையை தீர்த்துப்பீங்க. அது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியமாக இறங்கிடுவீங்க. ஒன்றும் தப்பு இருக்குல்ல, தப்பு கிடையாது. அப்போ கண்டிப்பாக அப்படி தான் நடக்க போகுது. உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்துக்கணும். நீங்கள் வழக்குகள் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வந்து உங்கள் வெல்விஷர்னு இருப்பாங்களே, ஒவ்வொரு குடும்பத்துலையுமே ஃபேமிலியில் இருப்பாங்க, உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க, அவ்வளோதான் வெல்விஷர்னு சொல்லுவாங்க. அது நெருங்கிய நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம். அவங்களோட நீங்கள் விஷயம் வச்சு உங்கள் விஷயத்தெலாம் சொல்லி அவங்ககிட்ட ஒப்படைச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக தீர்க்கப்படும், நல்லது தான் நடக்கும். இது இல்லாமல் மனைவியோட சில விஷயங்களில் பிரச்சனை வந்து போகும். அது டைம் பீயிங் தான், தற்காலிகமாக தான் இருக்கும். ஒரு பிரச்சனை வரும், சண்டை வரும், கொஞ்ச நாள் பேசாமல் இருப்பீங்க, அப்புறம் சரியாயிடும். இது நாளடைவில் மறைஞ்சிடும், தெரிஞ்சிடும் அவங்களுக்கு யாரால தப்பு என்ன சமாதானம். அது மாதிரி இதே தான் நட்பு வட்டாரத்திலும் சரி, உறவுலையும் சரி. அது மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் தன்னை தன்னுடைய பேச்சாலேயோ தன்னுடைய நடவடிக்கையாலோ கூட நடக்கும். எப்பயுமே ஒரு பேச்சாலையும் நடவடிக்கையாலையும் தான் மற்றவங்களை தப்பாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நல்ல நேரம் வரும்போது அவங்க செஞ்சது தப்புன்னு தப்பு இல்லை, நல்லது தான் அப்படின்னு தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிய வரும். அப்போ கண்டிப்பாக நம்ம அவங்கள மன்னிச்சிருவோம், திருப்பி நம்ம சேர்த்துப்போம். இதுதான் வழி வழியாக நடந்தக்கூடிய வரக்கூடிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அதை நீங்கள் பார்த்து கண்டிப்பாக நடந்துக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு தந்தை வழி உறவு பலப்படும். அவங்க தந்தை வழினா பெரியப்பா சித்தப்பா இப்படிலாம் இருப்பாங்க, அத்தை தந்தையோடு பிறந்தவங்க, அவங்க மூலியமெல்லாம் உதவி கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு வீடு வாங்காமல் இருப்பீங்க, அது வீடு வாங்கி கொடுப்பாங்க. வண்டி வாங்காமல் இருப்பீங்க, அது வாங்கி கொடுப்பாங்க. முக்கியமான ஒரு இடம் வாங்கி போடணும், அதுக்கு வந்து வழி பண்ணுவாங்க. இது மாதிரி முக்கியமான விஷயத்தெல்லாம் உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் ஆன்மீக சுற்றுலாவும் போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் அடிக்கடி கொஞ்சம் நடக்கும். போக முடியாத இடத்துக்குலாம் போயிட்டு வந்துடுவீங்க. இப்போது அது மாதிரி அமையும், அது மாதிரி போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலை விஷயத்தில் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு இருக்கணும். அவங்க கூட வேலை செய்கிறவங்க அவங்ககிட்டலாம் அதிகமாக பேச்சு வச்சக்கூடாது. அவங்கள பற்றி நீங்கள் தவறாகவும் சொல்லக்கூடாது. அவங்க தவறாக நடந்தால் கூட இது மாதிரிலாம் பண்ணால் நல்லா, இது மாதிரி பண்ணக்கூடாது, சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன் அப்படி தான் சொல்லி விட்டுறணும். நீங்கள் அதிகாரமாக சொன்னாலோ இல்லை அவங்கள பற்றி இங்கே மேலிடத்தில் சொன்னாலோ உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக வந்துடும். உடனே உங்களை வேலை விட்டு எடுக்க பார்ப்பாங்க, உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ண பார்ப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். இது தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் சரி, எல்லாத்துலேயுமே வரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் கவனமாக இருந்து பார்க்கணும். போட்டி பந்தயம்லாம் கலந்துக்கூடாது.
இப்போ கொஞ்சம் போட்டோம் நேரம், அப்புறம் வரும் நல்ல நேரம் வரும்போது நம்ம கலந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் சைலண்டாக இருக்கணும். உங்களுடைய குறிக்கோள் எப்பவுமே தனுசு ராசிக்காரங்க ஒரே குறிக்கோளோட வாழக்கூடியவங்க தான். அந்த குறிக்கோள்லேருந்து நீங்கள் பயணிச்சனாலே போதும், உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக தான் இருக்க போகுது. உங்களுடைய குடும்பம், உங்களுடைய உறவுகள், உங்கள் நட்புகள் இப்படி நீங்கள் போயிட்டு பண்ணிட்டு வரலாம். மற்ற விஷயங்களை முன்பின் அறிமுகம் இல்லாதவங்க புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து நடந்துக்கிறது நல்லது சொல்லும். யாருக்கும் ஜாமீன் கொடுக்காம இருக்கிறது, சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது, சாட்சி சொல்கிறதுக்கு யாருக்கும் யாராவது கூப்பிட்டாங்கன்னா போகாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டங்கள் உங்களுக்கு நல்ல விஷயந்தான் செய்யும், கெட்ட விஷயங்கள் மறைஞ்சு போயிடும். இது கவனமாக இருக்கணும். இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப பண்ணுறது விசேஷமாக சொல்லப்படுது. ஆஞ்சநேயர், ராமர், லக்ஷ்மணர், சீதா, ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் சேர்ந்த மாதிரி உள்ள தெய்வ மூர்த்தங்களை வழிபடுறது, அவங்க படம் வீட்டில் இருந்தால் அதை வச்சு வழிபடுறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். சுத்த பத்தமாக இருக்கணும். துளசி தீர்த்தம் வச்சு வீட்டில் வச்சு குடிச்சிட்டு வரலாம். இல்லைன்னா கோவிலில் கொண்டு போய் கோவிலில் துளசி தீர்த்தம் வாங்கி குடிச்சிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கனாலே பெரும்பாலும் அந்த து துளசி தீர்த்தம் குடிக்கிறவங்களுக்கு கெட்ட பழக்கம் இருந்தால் கூட ரொம்ப மறைஞ்சிரும், நல்ல பழக்கம் தான் வரும். இதெல்லாம் வந்து உடம்புல சில நம்மளுக்கு தெரியாத நோய் நொடி வரதுக்கு வாய்ப்பு இருந்தால் கூட அந்த புனிதமான தீர்த்தம் அந்த கோயிலேருந்து கொடுக்குறாங்க இல்லையா, அதில் அவ்வளோ சக்தி உள்ளது. அது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நீக்கிடும். அதுக்கு தான் எப்பவுமே தொடர்ந்து அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது மட்டும் இல்லை, அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள் வாங்கி சாப்பிட்றதும் ஒரு வகையில் பரிகாரமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அது பண்ணிட்டு வரலாம். நீங்கள் இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் சோர்வு, அசதியாக இருக்கிறது அப்படிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் நீக்கிட்டு தகுந்த உடற்பயிற்சி, யோகாசனம், தியானம் இது மாதிரிலாம் போகலாம். அந்த லைனில் போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. எதுவுமே எந்த காரணத்தை கொண்டும் விட்டுடக்கூடாது. நான் தனுசு ராசிக்காரன் என்ன சொல்ல வரேன்னா, ஏற்கனவே நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதை அப்படியே செஞ்சுட்டே வாங்க, நடுவில் விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு உடம்பு சரியாலும் போயிடுச்சு, அதில் நம்ம பண்ணி இந்த உடற்பயிற்சி பண்ணக்கூடாது, தியானம் பண்ணக்கூடாது, யோகா பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. கொஞ்ச நாள் கேப் விட்டுட்டு அப்புறம் தொடர்ந்து பண்ணணும். அது எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தால் அதை நான் நடுவில் விட்டுட்டு அப்புறம் தொடராமல் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. தான தர்மங்கள் வழியில் பார்க்கும்போது ஏழை குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க, படிப்பு உதவி பண்ணிட்டு வாங்க, அனாதை ஆசிரமம் போயிட்டு அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி லீவு நாளில் போயிட்டு அவங்களுக்கு அங்கே இருந்து அவங்களோட சந்தோஷமாக அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு கூட இருந்து பார்த்துட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணால் நல்லது. அவங்க சந்தோஷப்படும்போது உங்களுக்கும் அந்த சந்தோஷம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீட்டு ஃபேமிலியிலும் நல்லது நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அதனால் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ உள்ள சூழ்நிலையில் என்னென்ன வரும் என்னென்ன வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் கேட்டு கவனமாக நடந்துக்கிட்டு நான் சொன்ன இறை வழிபாடு பரிகாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தை கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத முடிவில் ஒரு திருப்புமுனை அமையப்போது, ஒரு ஆச்சரியமான விஷயம் காத்துன்ருக்கு. எதிர்பாராத சந்திப்பில் சந்திப்பு நிகழ்ந்து அது மூலிமா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்ப்புன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.